நாகை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் இவ்வாறு தெரிவித்தார்.
நான் இப்போ திடீரென பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, இந்த கூட்டணி தான் நல்ல கூட்டணி, இந்த கூட்டணி தான் விடியலை ஏற்படுத்த போகிறது, வெளிச்சத்தை தரப்போகிறது என்றெல்லாம் எடப்பாடி பேசுவது, கூட்டணி அமைத்திருப்பது வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் இந்த அணியை விரும்பவில்லை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி எல்லோருக்கும் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியோடு கூட்டு சேர்ந்தால் அந்த கட்சியுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம்னா மகாராஷ்டிரம் தான் உதாரணம். அங்கே தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சரத்பவார், நாடறிந்த தலைவர், இந்திரா காந்தி காலத்திலிருந்து நேரு காலத்திலிருந்து அரசியலில் பயணம் செய்யக்கூடியவர். அவருடைய கட்சி என்னானது அங்கே என்று தெரியும். அதே மாதிரி சிவசேனா கட்சி அவங்களோட உறவில் இருந்த கட்சி தான், அந்த கட்சியுடைய நிலை என்ன என்பது தெரியும். ஆக பாரதிய ஜனதா கட்சி ஒரு நயவஞ்சகமான கட்சி, நயவஞ்சகமான உறவு வைத்து அந்த உறவை பயன்படுத்தி எந்த கட்சியோடு உறவு செய்கிறார்களோ அந்த கட்சியை அழிப்பதுதான் அவருடைய வேலை. அந்த அடிப்படையில் அதிமுகவோடு இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஒரு நிர்பந்தப்படுத்தி நெருக்கடி கொடுத்து தான். ஒரு இயல்பான கூட்டணி அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இயல்பாக சேரலை. இயல்பாக அப்படின்னா இப்போ ஏற்கனவே நான் சேரலைன்னு சொல்லிகிட்டு இருந்தவர், நான் திரும்ப நாங்கள் சேர போகிறோம், டெல்லிக்கு நான் அதுக்கு தான் போகிறேன், எடப்பாடி இவரை அமித்ஷாவை பார்க்க போகிறேன்னு பகிரங்கமாக சொல்லிட்டு போகலாம். நான் டெல்லிக்கு எங்கள் கட்சி ஆஃபீஸை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாரு. அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் சொல்கிறார், எங்கே வந்தீங்கன்னா நான் கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தேன். கட்சி ஆஃபீஸு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி காணொலி காட்சி வழியாக திறந்து வச்சுட்டாங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த மட்டில் அது ஆளுகிற கட்சி, ஒன்றிய ஆளுகிற கட்சி யார் மீது ஏவி விடுகிறார்களோ அவர்கள் மீது பாயும். அந்த பாய்ச்சலுக்கு பயந்து அதை சொல்லி தான் மிரட்டி, ஏன்னா பல வழக்கு இருக்குது, அவர் மேலேயே வழக்கு இருக்குது, மகன் மேலே வழக்கு இருக்குது, சம்பந்தி மேலே வழக்கு இருக்குது, எடப்பாடியுடைய நெருங்கிய நண்பர் மீது வழக்கு இருக்குது, அப்புறம் கட்சி வழக்கு இருக்குது, தேர்தல் சின்ன சம்பந்தமான வழக்குகள் இதெல்லாம் இருக்குது. இவைகளையெல்லாம் காட்டி மிரட்டி எந்த மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டேன் என்று உறுதியளித்த எடப்பாடி இப்பொழுது அனைத்து மிரட்டலுக்கும் பயந்து அஞ்சி நடுங்கி ஒடுங்கி தமிழ்நாட்டு மக்களை காட்டி கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். அதிமுகவில் இருக்கிற ஒரு சிலர் இது ரொம்ப நல்ல கூட்டணி, இது மக்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, இது மாதிரி இந்த எங்கள் கூட்டணி ரொம்ப நல்ல கூட்டணி, இந்த கூட்டணி தான் ஜெயிக்குங்கிறாரு.
ஜெயலலிதா ஒரு ஊழல் முதலமைச்சர் அப்படின்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டினதாரு அண்ணாமலை. இருக்கோ அல்ல பக்கத்தில் மௌனசாமியாராக உட்காந்துருந்து எடப்பாடி பேசுறதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. அமித்ஷாவுக்கு என்ன ஊழலை பற்றி பேசுறதுக்கு யோக்கியதை இருக்குது? அமித்ஷா இருக்கிற கட்சி தேர்தல் பத்திரம் மூலமாக அடித்த கொள்ளை எவ்வளவு, எத்தனை ஆயிரம் கோடி, அதுக்கு விவரங்கள் உண்டா? இன்ன வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? அதை பற்றி விவரம் சொல்லியிருக்கிறாங்களா? எந்த விவரமும் சொல்லலை. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் நிதி மற்ற கட்சிகளை காட்டிலும் பன்மடங்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அந்த பணம் எங்கிருந்து வருகிறது? யாரால் வருகிறது? ஒரு அரசியல் கட்சி என்கிற முறையில் பகிரங்கமாக தெரிவிக்க தயாரா? அதையெல்லாம் அவங்க தெரிவிக்க மாட்டாங்க. அதெல்லாம் தெரிவிக்காமல் இன்னொரு கட்சியை பார்த்து முதல்ல தான் யோக்கியனாக இருக்கணும். ஒருவர் மீது குற்றம் சாட்டுபவர் அவர் முதலில் நேர்மையாக இருக்கணும். அவர் நேர்மையாக இருந்தால்தான் அவர் மற்றவரை நோக்கி ஆள்காட்டி விரலை நீட்ட முடியும். ஆனால் உங்களுடைய ஆட்காட்டி விரலை உங்களை நோக்கி அமித்ஷா நோக்கி திரும்பி கொண்டு இருக்கிறது என்பது அமித்ஷா மறந்துவிடக்கூடாது. யாரை வச்சுக்கிட்டு பேசுகிறாரு ஊழலை பற்றி? எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதிமுகவுக்கு தலைமை தாங்கியவர் மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், கூட இருந்த சசிகலா அவர்கள் மீது வழக்கு பெங்களூர் கோர்ட்டில் நடந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தலைவரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு திமுக ஊழல் செய்வது என்று பேசுவது இது ஒன்று எடப்பாடியே பகிரங்கமாக திட்டுறாருந்தா திட்டணும், இல்லைன்னா பேசாமல் இருக்கணும். அவரை பகிரங்கமாக விமர்சிக்க முடியாத காரணத்தினால அவர் பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டு அவர் எதையும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊமை சாமியாராக உட்காந்துருக்கிறாரு. இன்னொரு கட்சியை பார்த்து ஊழல் கட்சிங்கிறாரு. இப்படி சொல்வதற்கு முதலில் அமித்ஷாவுக்கு தார்மீக ரைட் இல்லை, தார்மீக உரிமையே கிடையாது.